Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, பங்குனி மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு விசுவாசத்தின் ஆரம்பமும் முடிவும். இன்றைய தியான வசனம் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதனாலே செய்கிறார்? தியானம். இரட்சிப்பானது கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு உண்டானது. நாம் சட்டத்திட்டங்களை கைக்கொள்வதனாலோ நற்கிரியைகளை செய்வதனாலோ அது உண்டாகவில்லை. இரட்சிப்பானது தேவனுடைய ஈவு. இப்போது இரட்சிப்பை பெற்றுக்கொண்ட விசுவாசியானவன் தன் அனுதின விசுவாச வாழ்க்கையை எப்படி வாழ்வது, எப்படி நல்ல போராட்டத்தை போராடி விசுவாசத்தை காத்துக்கொள்வது, சுயபலத்தினால் அதை நிறைவேற்றக் கூடுமோ, நற்கிரியைகளினாலே விசுவாசத்தை காத்துக்கொள்ள கூடுமோ? ஒருவன் ஆவியிலே தொடங்கி மாம்சத்திலே தேவசித்தத்தை நிறைவேற்றக் கூடுமோ? நல்ல போராட்டத்தை போராடுவதற்கு நம்முடைய போராயுதங்கள் மாம்சபலன் அல்ல. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவபலம் உள்ளவைகளாயிருக்கிறது. என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்றும், இந்த உலகம் போகின்ற போக்கிலே அவர் திரும்பி வரும்போது பூமியிலே விசுவாசத்தை அவர் காண்பாரோ என்றும் ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். ஆண்டவர் இயேசு இல்லாமல் விசுவாசம் ஆரம்பிப்பதில்லை. அவர் இல்லாமல் விசுவாச வாழ்க்கை வாழ முடியாது. அவர் இல்லாமல் விசுவாச வாழ்க்கையை வெற்றிகரமாக முடிக்க முடியாது. நம்முடைய நற்கிரியைகள் யாவும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நடப்பிக்கப்படும்படி நாம் அவருக்குள் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கின்றோம். தேவனே நமக்குள் செய்கையையும் விருப்பத்தையும் உண்டு பண்ணுகிறார். அபாத்திரராக இருந்த நம்மை தம்முடைய தூய இரத்தத்தினாலே கழுவி நீதிமான்களாக்கப்பட்டு நம் வழியாக இயற்கைக்குள்ளான நற்கிரியைகளையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களையும் நடப்பித்து வருகின்றார். அவைகளை நடப்பிக்கிறவரை மறந்து நம் வழியாக நடத்தப்படும் நற்கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நாம் ரட்சிப்புக்கு பாத்திரராய் இருக்கின்றோம் என்ற எண்ணம் நமக்குள் உருவாகாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். ரட்சிப்பை ஈவாக தந்த தேவனே, ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நான் காலங்கள் கடந்து சென்ற பின்னர் புத்தியினனாக மாம்சத்திலே முடிவு பெறாதபடிக்கு எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.